கரூர் முழுவதும் மரண ஓலம். விஜயினுடைய கூட்டத்துல நடந்தது என்ன? இதற்கு பின்னால திமுகவினுடைய செயல் இருக்குன்னு இணையதளம் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பதிவு போடுறாங்க. உடனடியாக துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இரவோடு இரவாக வந்த முதல்வர், விரைவாக அந்த இடத்துக்கு சென்ற செந்தில் பாலாஜி, இப்படி பல கேள்விகள் நமக்கு எழுது. பிணத்தை வைத்து அரசியல் செய்யும் திமுக இந்த நாற்பது உயிர்கள் பலி கொடுத்து எந்த மாதிரியான அரசியலை செய்யறாங்க? இதற்கு பின்னால தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏன் கொதித்து எழணுங்கிற கேள்வி இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல பதியப்பட்ட வழக்கு, புஸ்ஸி ஆனந்த் எப்போது கைது செய்யப்படுவார்? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள எழுந்துட்டு இருக்கு. அந்த கேள்விகளுக்கான விடைய இந்த காணொலியில முழுமையாக பார்ப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். விஜயினுடைய கரூர் கூட்டத்துல கிட்டத்தட்ட இதுவரை நாற்பது பேரு கூட்ட நெரிசல்ல சிக்கி பலியாயிருக்காங்க. இந்த ஒரு சந்தேகம் என்ன எழுதுனா, ஒரு கூட்ட நெரிசல், அந்த கூட்ட நெரிசல்ல எல்லாருமே சிக்கி மூச்சு விட முடியாம பலியாகிட்டு இருக்காங்க. மூச்சு திணறல் ஏற்படுகிறது, உடல்நலம் பாதிப்பு ஏற்படுகிறது. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது எப்படி அந்த ஆம்புலன்ஸ்ல திமுக மருத்துவர் அணி கரூர் அப்படின்னு போட்டுட்டு அந்த பிளெக்ஸோட அந்த வாகனம் வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப ஒரு ஆபத்து இல்ல ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா உடனடியாக நம்ம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவோம். ஆம்புலன்ஸ் என்ன பண்ணுவாங்க, உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து வந்து பாதிக்கப்பட்டவங்களை அழைச்சிட்டு போவாங்க மருத்துவமனைக்கு. ஆனா இந்த இடத்துல எப்படி திட்டமிட்டு திமுக மருத்துவர் அணி அப்படின்னு போட்டு கரூர் அப்படின்னு போட்டுட்டு ஒரு வாகனம் வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கூட்டத்துல காப்பாத்த போன ஆம்புலன்ஸ் டிரைவரை தவெக தொண்டர்கள் தாக்குனாங்க அப்படின்னு செய்திகளை பார்க்கணும். உண்மையாகவே அவங்க தாவேக்கவினுடைய தொண்டர்கள் தானா, இல்ல திட்டமிட்டு உள்ள புகுந்த விஷமிகளாங்கிற ஒரு கேள்விகள் நமக்கு இல்லாம இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, Tamil Nadu முழுக்க விஜய் சுற்றுப்பயணம் போறாரு. அதுவும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் பாப்பாரு. ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பள்ளி கல்லூரிகள் விடுமுறையாக இருக்கும். அவருடைய ரசிகர்கள் அதிகமாக வருவாங்க, மக்கள் கூட்டமும் அதிகமா இருக்கும். அதனாலதான் விஜய் இதெல்லாம் பண்றாருன்னு ஒரு தரப்பு சொன்னாலும், விஜயினுடைய தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சனி ஞாயிறுல மக்களுக்கு பிரச்சனை இருக்காது, வேலைக்கு போறவங்க, அரசு அலுவலகங்களுக்கு போகக்கூடியவங்க, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது, அதனாலதான் நாங்க சனி ஞாயிறுல திட்டமிடுறோம்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கரூர்ல ரவுண்டானா கிட்ட நாங்க வந்து அனுமதி கேட்டோம், உழவர் சந்தை கிட்ட கேட்டோம், அங்கெல்லாம் கொடுக்கல, எங்களுக்கு திட்டமிட்டு இந்த இடத்துல கொடுத்துட்டாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்தினர் ஒரு புகார் சொல்றாங்க. ஆனா அரசு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கள் கேட்டது பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க, நாங்க தான் கூடுதலான பாதுகாப்பை கொடுத்திருந்தோம்னு. இதை ஏன் மின்சாரத்தை கட் பண்ணணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி பல கேள்விகள் அடுக்கடுக்காக இந்த நிகழ்ச்சியில இருந்தாலுமே நமக்கு என்ன தோணுதுன்னா, மனசு ரொம்ப பதப்பதைக்குது. கை குழந்தைகளை எடுத்துட்டு போயிருக்காங்க அங்க. அந்த கை குழந்தைகளை அழைச்சிட்டு போகும்போது உங்களுக்கு தோணாதா இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு? அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, குழந்தைகள் எல்லாம் யார் உங்களை அழைச்சிட்டு போக சொன்னாங்க? பாவம் அந்த பச்சிளம் குழந்தைகள், அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் அப்படிங்கிறதாங்க நமக்கு தோணுது.
அப்ப என்ன நமக்கு சே என்னடா இது இந்த அளவுக்கு இருக்கீங்களே அப்படின்னு தோணுதுல்ல. அப்ப ஒரு நடிகர் ஒரு கூட்டத்துக்கு வராரு அப்படின்னா கூட்டம் கூடும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா புஷ்பா டூனுடைய ஆடியோ லான்ச்ல கூட இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அல்லு அர்ஜுன் அவர்கள் மேல வழக்கெல்லாம் பதிவு பண்ணி கைதும் பண்ணாங்க. அதே போல விஜயும் பண்ணுவாங்கன்னு இணையதளம் முழுக்க நேத்துல இருந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அங்க போறாரு, கதறி அழுகுறாரு. அவருடைய அழுகையெல்லாம் பார்க்கும்போது தாண்டா சந்தேகம் அதிகமா வருதுங்கிற போல இருக்கு. அது மட்டும் இல்லாம மருத்துவமனையில குடிக்கிறதுக்கு நீர்னா உடனே செந்தில் பாலாஜியினுடைய பெயர் போட்ட தண்ணீர் பாட்டில்கள் அங்க போகுது மருத்துவமனைக்கு. உடனடியாக துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு உதயநிதி ஸ்டாலின் அங்க வராரு. நாளை காலையில தான் நான் வரலான்னு இருந்தேன் ஒன்பது மணிக்கு, ஆனா எனக்கு இரவு தூங்கவே முடியல, மனம் பதப்பதைக்குது, அதனால நான் உடனடியாக கிளம்பி இரவோடு இரவாக வந்தேன்னு முதல்வர் சொல்றாரு. அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுதுனா, இதே போலதான் கள்ளக்குறிச்சியில அறுபது உயிர்கள் பலியானது கள்ளச்சாராயம் குடித்து. அப்போதெல்லாம் ஏன் துணை முதல்வரும் பட்டத்து இளவரசருமாகிய மு க ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களோ அந்த இடத்துக்கு போகலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்கெல்லாம் போகல, அந்த இடத்துக்கெல்லாம் அன்பில் மகேஷ் போகல. ஸ்ரீமதின்ற ஒரு பள்ளி மாணவி இறந்ததுக்கு பின்னால சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அங்க மக்கள் புரட்சி வெடித்தது, அந்த பள்ளிக்கூடத்தை சூறையாடினாங்க. அப்போதும் உளவுத்துறை தோல்வியாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்ய போதும் உளவுத்துறை தோல்வியாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உளவுத்துறைன்னு ஒண்ணு இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உண்மையாகவே இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு கூட்டம் வரும், இந்த இடம் பத்தாது, இங்க நெருக்கடி ஏற்படும் தெரியும், உளவுத்துறை தகவல் சொல்ல மறந்துடுச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இந்த விடயத்துல திமுக வந்து பிணத்தை வைத்து அரசியல் செய்யுது அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எங்களுக்கு சந்தேகமே எங்க எழுதுனா, இரவோடு இரவாக எல்லா அமைச்சர்களும் அந்த இடத்துக்கு போறாங்க, உடனே வந்து நாங்க நிவாரணம் அறிவிக்கிறோங்கிறீங்க, பட்டத்து இளவரசர் அங்க வராரு, திமுகவினுடைய பிரமுகர்கள்லாம் உடனடியாக போறீங்க, செந்தில் பாலாஜி உடனே களத்துக்கு வராரு, அன்பில் மகேஷ் அவர்கள் கதறி அழக்கூடிய காட்சிகளை எடுத்து உடன் பிறப்புகள்லாம் இணையதளம் முழுக்க பரப்புறாங்க. இதே அன்பில் மகேஷ் அவர்கள்ட்ட நம்ம கேட்கிறோம், இதே ரயில்வே கேட்ல அந்த பள்ளி வேன் வந்து கிராஸ் ஆகும்போது ரயில் மோதி பிஞ்சு குழந்தைகளுடைய உடல் உடல்கள்லாம் சிதறி போனதே, அந்த இடத்துக்கு ஏன் அன்பில் மகேஷ் போல? அப்போது ஏன் கண்ணீர் வடிக்கலாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது என்னன்னா, இது திட்டமிட்டு திமுக செய்யும் அரசியல் நாடகம் தான் எல்லாருமே சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு சரியான அனுமதியை தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்டாங்கன்னு பார்த்தா அங்கேயும் ஒரு மைனஸ் அவங்க மேல இருக்கு. என்னன்னா, பத்தாயிரம் பேர் வருவாங்க நாங்க எதிர்பார்க்கப்படுகிறோம் நீங்க கேட்டிருக்கீங்க. உண்மையாகவே விஜய்க்கு வந்து அவ்வளவுதான் கூட்டம் கூடுமா? லட்சக்கணக்கான ரசிகர்கள் வராங்க அப்படின்னா உடனடியாக நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் வருவாங்க, அதுக்கான பாதுகாப்பு கொடுக்கணும்னு இருக்கணும். இதெல்லாம் மீறி பாதுகாப்புல குறைபாடு இருக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை தடியடி நடத்துனாங்க, அந்த தடியடினாலதான் மிகப்பெரிய கூட்ட நெரிசலை ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற ஜென்ரேட்டர் ஒரு ஜென்ரேட்டர் இருக்கு, அதை சுத்தி வந்து தடுப்புகள் இருக்கு, அந்த தடுப்புகள் எல்லாம் காலி பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் உள்ள போறாங்க. இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் விஜய் அவர்கள் பத்திரிகையாளரே சந்திக்காம உடனடியாக திருச்சியில இருந்து சென்னை போயிட்டாரு.
அப்போது கூட அந்த கூட்டத்துல ஒரு குழந்தை காணும்னு ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லும் போது விஜய் அவர்கள் உடனே அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்றாரு. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது மயக்கம் வந்துருச்சா, இந்தாங்க தண்ணியை குடிங்க, மருத்துவர் எங்க இருக்கீங்க, மருத்துவர் எங்க இருக்கீங்க அப்படின்னு பிரபுவை கூப்பிடுறாரு. ஆனா அரசின் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அங்க மருத்துவ ஏற்பாடுகள் சரியாக இல்ல, அங்க போதிய முன்கள பணியாளர்கள் இல்ல, இதனாலதான் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து அனுமதியை வந்து இப்படிதான் கேட்டிருந்தாங்க. இப்படி சொன்னாலும் நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, திமுக நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு மட்டும் இப்படி நல்ல பாதுகாப்போட நீங்க வந்து போலீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த விடயத்துல வந்து திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் தான் தப்பு செஞ்சது, விஜய் தான் தப்பு செஞ்சான்னு சொல்வதை ஏற்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க போறாங்க. இது ஒரு எதிர்பாராத சம்பவமா இல்ல திட்டமிட்டு செந்தில் பாலாஜி அவர்களால கரூர்ல ஏற்படுத்தப்பட்ட ஒரு விடயமாங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையாகவே இதுல என்ன நடந்தது? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க, நான்கு பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க, பிஎன்எஸ் ஆக்ட்ல வழக்கு போட்டிருக்கீங்க, அவர் வந்து ஜாமீன்லயே வெளியே வர முடியாத வழக்குல அவர் கைது செய்யப்படுவோம்னு சொல்றீங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மேலையும் நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலையும் போட்டிருக்கீங்கன்னா உண்மையாகவே அந்த இடத்துல நடந்தது என்னங்கிறத சிபிஐ விசாரணை வைக்கணும்னு தமிழக வெற்றி கழகத்தினர் பேசுறாங்க. ஒரு துயர் நடந்துடுச்சு, இது ஒரு விபத்து, இந்த விபத்துல நாற்பது உயிர்கள் பலியானது மிகுந்த வருத்தத்துக்குரியதுதான். ஆனா இதை திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் தான் செஞ்சதுன்னு சொல்வது ஏற்க முடியாது. அதே போல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் இனி வரும் காலங்கள்ல கூட்டத்தை அறத்தோடும் நெறியோடும் நடத்துங்க. இந்த குரங்குகள் தாவுவது போல அங்கங்க தாவுறது, பக்கத்துல ஒரு கடை இருக்கும், அந்த கடையில வைக்கக்கூடிய போர்டு மேல ஏறுறது, மின்சார வயர்களை பிடிச்சி தொங்குவது, மரத்து மேல ஏறுவது, விஜயை பார்க்கணும்னு தாவுறது, குதிக்கிறது, ஜம்ப் பண்றது, இதெல்லாம் ஜங்கிள்ஸ்ல இருக்கக்கூடிய அனிமல் செய்யற வேலை, நாட்டுல இருக்கக்கூடிய மனிதர்கள் செய்யக்கூடிய வேலை இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துக்கு தயவு செய்து சொல்றாங்க, முதியவர்களையும் கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளையும் அழைச்சிட்டு வராதீங்கன்னு. ஆனா நீங்க குழந்தைகளும் அழைச்சிட்டு போறீங்க. இதுல இறந்ததுல ஒரு பெண்ணு கர்ப்பிணி பெண்ணும் கூட. அப்ப என்னன்னா குழந்தைகளும் இறக்குறாங்க, கர்ப்பிணி பெண்ணும் இறந்து போறாங்க, அடுத்த தலைமுறை இளைய சமுதாய பிள்ளைகளும் இறந்து போறாங்க. அப்ப என்ன, எதற்காக அப்படி என்ன உங்க ரசிகர்களை நீங்க பார்த்து இது பண்ண போறீங்க? என்னடா உயிர் போனா வருமா திரும்ப? ஏன் இப்படிப்பட்ட சூழல்ல இருக்கீங்க? அப்ப இது திட்டமிட்டு திமுகவினுடைய சதியாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து வந்ததும் சரி, அன்பில் மகேஷ் அழுததும் சரி, உடனடியாக பட்டத்து இளவரசர் முடிசூடா மன்னன் எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள்லாம் உடனடியாக ஓடி வந்தது. முதல்வர் அவர்கள், அது வேங்கைவயல் போகாத முதல்வர், ஆஹ் கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதல்வர், மதுராந்தகம் போகாத முதல்வர், இப்படி பல இடங்களுக்கு போகாத முதல்வர் உடனடியாக இந்த இடத்துக்கு மட்டும் வராருன்னா என்ன என்ன அரசியல் இது? அப்ப விஜய் அவர்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கணும். விஜய் அவர்கள் போகல. உடனடியாக அவர் திருச்சியில இருந்து விமானம் மூலியமாக சென்னை போறாரு. அப்போது கூட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, ஆதவ் அர்ஜுனா அவர்களோ, இல்ல வந்து நிர்மல் குமார் அவர்களோ, இல்ல லயோலா மணி அவர்களோ, வேற யாருமே வந்து ஒரு பதிவு கூட போடலைங்க அந்த இரண்டு மணி நேரமாக.
ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. விஜய் சென்னை போனோன்னே ட்விட்டர்ல பதிவு போடுறாரு, என் மனதையே உலுக்கிடுச்சு, என் நெஞ்சை பிசிஞ்சிருச்சு, என்னென்னமோ போடுறாரு. அப்ப ஏன் நீங்க அந்த களத்துக்கு போய் பார்த்துக்கணும்ல? உங்களுடைய தொண்டர்கள் தானே, உங்களை பார்க்க வந்தவர்கள் தானே. அப்ப இதற்கு பின்னால் என்ன இருக்கு? அப்ப திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு நெருடலாங்கிற ஒரு விஷயம் ஒரு நெருடிக்கிட்டே இருக்கு நம்மள. அப்ப இந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விஜயை பார்க்க தான் கூடியிருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்துல விஜய் மேல வந்து செருப்பு வீசப்படுகிறது. உண்மையாகவே விஜயினுடைய ரசிகர்கள் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல செருப்பை வீசலாம். திட்டமிட்டு மூன்று முறைக்கு மேல செருப்பு வீசப்படுகிறது, கலவரம் ஏற்படுகிறது, இரண்டு அணிகளாக தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்டது போல இருக்கு. அப்ப இதுக்கு பின்னால ஒரு சிபிஐ விசாரணை வேணும்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் முன்னிறுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப பாருங்க, பின்னாடி பாருங்க போடுறேன். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பதிவு போடுறாங்க. இங்க பாருங்கண்ணா, அண்ணா கரூர் வாங்கண்ணா, தயவு செஞ்சு கரூர் பக்கம் வாங்க அப்படின்னு, நீங்க கரூர்ல போய் மக்களை பாருங்க அப்படின்னு ட்விட்டர்ல வந்து விஜயினுடைய போஸ்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் போறாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் இதை பார்த்து பெரும் துயரம் அடைகிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் இரங்கல் தெரிவிக்கிறாரு, அமித்ஷா அவர்கள் இரங்கல் தெரிவிக்கிறாரு, அமித்ஷா அவர்கள் முதல்வர்கிட்ட அலைபேசியில அழைத்து என்ன நடந்ததுன்னு கேட்கிறாரு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் என்ன பண்ணிருக்கணும்? சரி, நீங்க சென்னை போறீங்கன்னா உடனடியாக அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ, புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, இல்ல மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ யாரையாவது அங்க விட்டு என்ன பிரச்சனைன்னு முதல்ல பாருங்க, கூட இருங்க, அவங்களுக்கு உறுதுணையாக இருங்க, என்ன நடந்தாலும் நம்ம கூட இருக்கோம்னு சொல்லுங்க, பாதுகாப்போட அவங்க எல்லாரையும் மருத்துவமனையில சேருங்க, எனக்கு தகவலை சொல்லுங்க, நாங்க வந்தா கூட கூட்டம் ஏற்படும், மீண்டும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும், அதனால நீங்க போய் கூட நில்லுங்கன்னா சொல்லியிருக்கணும்ல. யாருமே அங்க தலையை கட்டலையே, அந்த மருத்துவமனையில ஆதவ் அர்ஜுனா இல்லையே, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இல்லையே, யாருமே இல்லையே. அப்ப எல்லாம் எங்க போனீங்க? உடனடியாக விஜய் அவர்கள் விமானத்துக்கு விமான நிலையத்துக்கு போறாரு. இரவோடு இரவாக நாமக்கல்ல இருந்து ஒன்றரை மணி நேரத்துல போயிடுறாரு திருச்சிக்கு. அங்கிருந்து சென்னையில இருந்து திரும்ப அதிவேகத்துல வீட்டுக்கு போறாரு. என்ன நடக்குது Tamil Nadu ல? யாருக்காக இறந்தார்கள்? உங்களுக்காக தானே, உங்களை பார்க்க வந்தவர்கள் தானே. அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மீதும் தவறு இருக்குல்ல, திமுக மீதும் தவறு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? பாதுகாப்பு குறைபாடா, இல்ல திட்டமிட்ட செயலா? இது கரூர்ல மட்டும் ஏன் நடக்குது? உடனடியாக எப்படி ஆம்புலன்ஸ்ல வந்து திமுக மருத்துவர் அணி கரூர்னு போட்டு பிளெக்ஸோட அந்த ஆம்புலன்ஸ் வருது, உடனடியாக அடுத்தடுத்து சக்கு சக்குன்னு ஆம்புலன்ஸ் உள்ள வருது, ஆம்புலன்ஸ் டிரைவரை வழிமறிச்சு அடிக்கிறது, இப்படி எல்லாமே அடுத்த அரை மணி நேரத்துல நடக்குதுங்கும் போதுதான் இதுக்குள்ள ஏதோ ஒரு சதி இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான விடைய விரைவில் தெரிஞ்சுப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.